அது ஒரு கை பாத்துறோம். என் அண்ணன் வந்துட்டு தேசிய தலைவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு? துப்பாக்கி எடுத்து போராடினாரு. என் அண்ணா அறிவாயுதத்தை ஏந்தி போராடுறாரு, சரிங்களா? அவர் சொன்ன ஒரே ஒரு வாக்கியத்துக்காகத்தான் நாங்க பொறுமையா காத்துட்டு இருக்கிறோம். போன தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்துட்டு சும்மா வந்துட்டு அசாத்தியமா கை வச்சு போயிட்டீங்க. மீசை வச்சு ஆம்பளையா இருந்தா எவனா இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் நீங்க கை வச்சு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்புறம் என் மயிர் ஒரு மயிரும் கூட புடுங்க முடியாது. நாம் தமிழர் கட்சி மயிரும் கூட புடுங்க முடியாது நீங்க, சரிங்களா? நாங்க வந்துட்டே தான் இருக்கோம். விளாண்டு பாத்தீங்கன்னா இந்த மிரட்டலுக்கு அஞ்சுற பசங்களாம் நாங்க இல்லைங்க. நாங்க வந்துட்டு தேசிய தலைவரோட வழி வழியா வந்துட்டு வந்த பசங்க. இவங்க எல்லாம் ஒரு என்ன பிள்ளைக்கா பசங்க, தெளிவா சொல்ல போனா.
இன்னைக்கு நீங்க வே ஆனால் இன்னைக்கு வேட்பு மனு தாக்கல் பண்ணும்போது அங்கே ஒரு குழு வந்து சீமான் வந்து ஈரோட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, அப்படி வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுருன்னு சொல்லிட்டு மனு கொடுத்தாங்க காவல்துறை கிட்ட. இதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதை எப்படின்னு இதை தவிர்த்து நீங்கள் எப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவீங்க? சீமான் வருவாரா?
கண்டிப்பா சீமான் வருவாருங்க. அவங்க எதிர்த்தரப்பு கருத்து வச்சாலும் வந்துட்டு இங்க ஒன்றும் நடக்க போறது ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஜனநாயக உரிமைங்கிறது ஒன்று இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த மண், மக்கள், நிலம், வளம் சார்ந்து பேசுறது வந்துட்டு தமிழ் தேசியத்தில் ஒற்றை நம்பிக்கையா இருக்கிற சீமான் தாங்க. இங்க வந்துட்டு ஆண்டுட்டு இருக்கிற கட்சியும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல மத்தியத்தில் இருக்கிற கட்சியும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் இங்க வந்துட்டு மண்ணு மக்களுக்காக எந்த ஒரு அரசியலும் பேசுறது இல்லை, சரிங்களா? அந்த அரசியல் வந்துட்டு புரிதலோட, மக்கள் புரிதலோட பேசக்கூடிய ஒரே ஒரு அரசியல்வாதின்னா சீமான் மட்டும்தான், சரிங்களா? செந்தமிழன் சீமான் அண்ணன் மட்டும்தான். இவங்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாருங்க? இந்த மண் வந்துட்டு எல்லாத்துக்கும் சொந்தமானது, சரிங்களா? அதனால வந்துட்டு இங்க வரும்னு சொன்னது இவங்க அதாவது அது பேசுறதுக்கே ஒரு அருவருப்பான ஒரு விஷயம், சரிங்களா? கேவலமா இருக்குது. தன் வீட்டுக்கு, தன் தன் இனத்துக்காக, தன் மொழிக்காக, மக்களுக்காக பாடுபடும் ஒரே ஒற்றை நம்பிக்கையா இருக்கிற சீமானன்னு வர வேணாம்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? அது எடுத்துக்க முடியாது. அதே சமயத்துலங்க இந்த பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பெரியார் யாருங்க? எனக்கு தெரியலையே. பெரியாருங்கிறது யாரு? அந்த நபர் யாரு? அவர் எது எது எதுக்காக இங்க பெரியாருங்கிறது வந்தாரு? ஈரோட்டுக்கு எதுக்காக வந்தாரு? இந்த மஞ்சள் மாநகரத்துல மூட்டக்கண தூக்கு வந்தாரா? இல்ல வந்துட்டு இந்த நெசவு பணி எல்லாம் நடந்துட்டு இருக்குல்லங்க, அங்கான எதுன்னு எதுன்னு பணி செய்யறதுக்காக வந்தாரா? எதுக்காக வந்தாரு? எதுக்கு அவரை கட்டிட்டு அழுகுறீங்க? எனக்கு தெரியலையே. எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க, சரிங்களா? அவர் பெரியாரை வச்சுட்டு எதுக்கு இந்த பிம்பப்படுத்திட்டு எப்படி, என்ன காரணம்னு எனக்கு புரியலையே. இது இதோட நோக்கங்கள் என்ன? உங்களோட நோக்கங்கள் என்ன? எப்படி இப்படி சொல்லி ஏதோன்னு மாற்றம் ஏதோன்னு ஏற்படுத்திடலான்னு பிளான் பண்றீங்களா? ஒன்றும் ஒன்றும் புடுங்கும் கூட முடியாதுங்க, சரிங்களா? அது வந்துட்டு நீங்க தயவு கூர்ந்து ஆண்டுட்டு இருக்கிற கட்சியும் சரி, சரிங்களா, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல சின்ன சின்ன குட்டி கட்சிகள் இருக்குல்லங்க, அந்த பிளவாத கட்சிகள், சரிங்களா, அஞ்சுக்கு பத்துக்கு வந்துட்டு இந்த சோப் போட்டு அங்க போயிட்டு ஒட்டிட்டு நிக்க உரசிட்டு நிக்கிறீங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். பெரியாருங்கிற ஒரு நபர் யார், அந்த நபருக்கு உண்டான வார்த்தை என்ன, எதுக்கு இப்படி தூக்கி பிடிச்சிட்டு ஆடிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சாரு இந்த தமிழ் மக்களுக்கு, என்ன நலத்திட்டங்கள் என்ன செஞ்சாரு, எதுக்காக தூக்கி பிடிச்சிட்டு ஆடிட்டு நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதோட விளக்க தெளிவான விளக்கங்கள் சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு நீங்க போராட்டத்துக்கோ இல்லை நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் வந்துட்டு இங்க முற்றையிடுறதுக்கோ இல்லை அடிக்கிறதுக்கோ துணிஞ்சு வர்றவங்க வாங்க, அது ஒரு கை பாத்துறோம். என் அண்ணன் வந்துட்டு தேசிய தலைவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, துப்பாக்கி எடுத்து போராடினாரு. என் அண்ணா அறிவாய் தேர்ந்து போராடுறாரு, சரிங்களா. அவர் சொன்ன ஒரே ஒரு வாக்கியத்துக்காகத்தான் நாங்க பொறுமையா காத்துட்டு இருக்கிறோம், இல்லைங்களா. நடக்கிற விதமே வேற, சரிங்களா. போன தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்துட்டு சும்மா வந்துட்டு அசாத்தியமா கை வச்சு போயிட்டீங்க. மீசை வச்சு ஆம்பளையா இருந்தா எவனா இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் நீங்க கை வச்சு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்புறம் என்ன, மீசை வச்சு ஆம்பளையா இருந்தா எவனா இருந்தாலும் சரி, இந்த தேர்தலில் கை வச்சு பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க, சரிங்களா, யாருன்ட்டு.
எட்டு பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க நேற்று பதாகை ஏந்தினவங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, எப்படி ஒண்ணு அடக்கணும்ட்டு ஒரு அடக்குமுறை கையாளணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஆண்டுட்டு இருக்கிறீங்க, சரிங்களா, நாங்க ஆள தயாராகிட்டு இருக்கிறோம், சரிங்களா. நீங்க வழக்கு தான் போட முடியும், என் மயிர் ஒரு மயிரும் கூட பிடுங்க முடியாது, நாம் தமிழர் கட்சி மயிரும் கூட பிடுங்க முடியாது நீங்க, சரிங்களா. நாங்க வந்துட்டே தான் இருக்கோம். இந்த தேர்தல் தெரியும் எங்களோட வாக்கு சதவீதம் என்ன, யார் எப்படி வீழ்த்துறாங்க, யார் இப்படி இங்க வெல்றாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், நாங்க காட்டுறோம்.
இப்ப வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வந்து திரளா போலான்னு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா காவல்துறை திடீர்னு காலைல வந்து ஒருத்தர் மட்டும் தான் போகணும்னு சொல்றாங்க. இந்த அழுத்தத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் அதாவது எப்படின்னாங்க, இப்போ நாம் தமிழர் ஒரே ஒரு கட்சி, எங்களோட இலக்கு வந்துட்டு திமுக வந்துட்டு வீழ்த்தணும் என்ற லட்சிய நோக்கத்தோட என் அண்ணன் வந்து பயணிச்சுட்டு இருக்காரு, செந்தமிழன் சீமான் அண்ணன். இப்போ என்னன்னாங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயோ திமுகவும் அதிமுக ஒரு நாள் போட்டி போட போகுது. அந்த தேர்தலாக இதை கருதுறேன் நான், சரிங்களா. இருபத்தி ஆறுக்கு முன்னாடியே இடைத்தேர்தல்னு ஒண்ணு திமுக அதிமுக, சரிங்களா. எப்படியோன்னு இவங்களை வீழ்த்தணுங்கிற ஒரே ஒரு சதி திட்டத்தில் எது என்ன பண்றானுங்க. தேர்தல் ஆணையத்தை அங்க திருவி விடுறதும் காவல்துறையும் வந்துட்டு நோண்டி விடுறதும், இங்க எது நோண்டிட்டாலும் இங்க நடக்கிற நடந்தே தீரும், சரிங்களா. அதுக்கு வேண்டி நாங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணாம போகாம இருக்கவும் மாட்டோம். அதுக்கு வேண்டி நாங்க வந்துட்டு சொங்கி பசங்களாட்ட வந்துட்டு நாங்கள் ஒளிஞ்சு போய் ஓடி ஒளிஞ்சுக்கவும் மாட்டோம், சரிங்களா. அது நாங்கள் என் அண்ணன் வந்துட்டு வழி நடத்துவார், அதன் அடிப்படையில் நாங்கள் கட்டாயம் வந்துட்டு நாங்கள் போய் வெற்றி அடைய தான் போகிறோம். நாங்கள் ஈரோடு தேர்தல் வந்துட்டு மிக சிறப்பாக அற்புதமாக நாங்கள் வழி நடத்த தான் போகிறோம்.
தொடக்கத்திலே இதை போல அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா, இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அதாவதுங்க, இல்லை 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 நீங்கள் சொல்கிறது சரிதான்.
தொடக்கத்திலே பண்ணும்போது இது இது ஒரு மிரட்டலா இல்லையா?
மிரட்டலான்னு பார்த்தீங்கன்னா அந்த மிரட்டலுக்கு அஞ்சுற பசங்களாம் நாங்கள் இல்லைங்க. நாங்கள் வந்துட்டு தேசிய தலைவரோட வழி வழியாக வந்துட்டு வந்த பசங்க. அவங்களோட பையன் நான் நான் கருதுறேன், தேசிய தலைவர் என் அப்பாவை நான் கருதுறேன். அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு சும்மா வந்து இவங்க மீன் இதுக்கு வந்துட்டு சோளப்பொறி போடுற மாதிரிங்க. அது பெருசாக கடந்து போயிடலாங்க. இவங்க எல்லாம் ஒரு என்ன பிள்ளைக்கா பசங்க, தெளிவாக சொல்ல போனா அவ்வளோதான்.
எப்படி இருக்குன்னு கள நிலவரம் எப்படி இருக்கு? ஈரோட்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு எப்படி இருக்கு?
மிக அற்புதமாக இருக்குதுங்க. எப்படின்னு சொல்ல போறோம்னா, மக்கள் நூறு திட்டங்கள் நாங்கள் செய்து முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு ஆண்டுட்டு இருக்கிற திமுக சொல்லுச்சு. ஒரு செயல் திட்டத்தை ஒன்று எடுத்து காட்டுங்க நீங்க. என் அண்ணன் வந்துட்டு அடிப்படையிலிருந்து அரசியல் பேசுறாரு. ஒரு ஆள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், அடிப்படை உறுப்பினர் ஆகட்டும், ஒருத்தர் எடுத்து மைக் எடுத்து வரலாறு பேச சொல்லுங்க, ஒரு அரசியல் பேச சொல்லுங்க, ஒரு புவியியல் பேச சொல்லுங்க. ஒரு வெங்காயம் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டி தெரியாதனால இன்னைக்கு அமைச்சராக நிற்கிறான், எம்எல்ஏவா இருக்கிறான். என்னது ரொம்ப கேவலமா இருக்குது, அருவருப்பா இருக்குது. என் பையன் பேசுவான், செவன்த் படிக்கிறான் என் பையன், ஏழாவது படிக்கிறானுங்க. ஏழாவது என் பையன் அரசியல் பேசுவான். அரசியல் சரியா பேச தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. சும்மா வந்து பணத்தால நீங்க தூவி விட்டு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் சத்தியமான உண்மை, சரிங்களா? மக்களோட ஜனநாயக அடிப்படையில் நீங்க அரசியல் பண்றீங்களா? நீ ஏதோ ரூபத்துல எப்படிடா வீழ்த்தலான்ற ஒரே ஒரு சின்ன நோக்கத்தால தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க ஒளிஞ்சு. ஒரு வெங்காயம் பண்ணல. என்னங்க நீங்க எல்லாரும் நான் சொல்றேன், வெங்காயம் உரிக்கிறதுக்கு தான் லாக்கி ஒளிஞ்சு. என்னங்க வெங்காயம் உரிக்கிறதுக்கு தான் லாக்கி ஒளிஞ்சு. நீங்க சட்டசபையில போயிட்டு அங்க மக்களுக்கு ஒரு நலன் கருதி ஒரு திட்டங்கள் வெளிப்படுத்துறதுக்காகட்டும், மக்கள் நலன் கருதி ஒவ்வொரு திட்டங்களாகட்டும் செய்யறதுக்கு உங்களுக்கு வக்கற்ற திராணியற்ற நபர்கள் வேற.
பணமும் அதிகாரமும் சேர்ந்து இருக்கு திமுக கிட்ட. இதை எதிர்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி இதை எதிர்கொண்டு செயல்பட நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, சத்தியமான உண்மை, இயற்கை நீதிங்கிறது ஒன்று இருக்குது, சரிங்களா? நீங்க நீதி ஒருபோதும் நீங்க வெல்ல முடியாது அநீதியால. நீங்க பணம் எத்தனை நாளைக்கு தான் வச்சு போட நீங்க பண்ண முடியும்? பணத்தை வச்சுட்டு எத்தனை நாளைக்கு தான் வச்சுட்டு பண்ண முடியும்? சாப்பாடு, நீர், சோறு, பணத்தை தின்ற முடியுமா நீங்க? ஏய், நீ முன்னூத்தம்பது கோடி கொடு, ஐநூறு கோடி கொடு, நீ ஆயிரம் கோடி கொடு, என்ன நீ பண்ண ஊழல் எல்லாம் பட்டியலிட்டு எல்லாமே தெரியும். நீ அதாவது இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு தமிழ்நாடு முழுவதும் எப்படி பணத்தை கூட சேர்த்துனின்னு முதற்கொண்டு எல்லாம் தெரியும்.
எப்படி கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னு தெரியும். எல்லா ஊ எங்க உங்களோட ஈர வெங்காயம் எல்லாமே தெரியுங்க, தெரியாமையெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீங்கள் எப்படி எதிர்கொள்றேன்னு நாங்கள் சொல்லலை, சைடில் காட்டுறோம்.
ஏற்கனவே ஒரு இடைத்தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திச்சுட்டு இப்ப மீண்டும் ஒரு இடைத்தேர்தல், இது ஒரு சோர்வா இல்லையா?
ம் இல்லை இல்லைங்க, இது எப்படின்னா ஒரு
ஏன்னா திமுக கிட்ட பணம் இருக்கும், அவங்க எதிர்ப்பாங்க, அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பணம் பலம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
அதாவதுங்க இதில் வந்துட்டு ஒரு இயற்கை மரணம், துரோகியா இருந்தாலும் வந்துட்டு மதிக்கணும். திமுக மாற நாங்கள் மிதிக்க மாட்டோம், நாங்கள் மதிக்கிறோம் ஒரு மனுஷனை. மனுஷன் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ வந்துட்டு இயற்கை மரணம் மரணம் அடைஞ்சிட்டாரு. அந்த மரணத்தின் அடிப்படையில் மறுபடியும் இடைத்தேர்தல் ஒன்று வந்திருக்கு. பையன் இறந்துட்டாரு, மறுபடியும் அவர் நின்னார், நின்னே ஆகணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவர் நின்னார், அவரும் வந்துட்டு போயிட்டாரு, இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாரு. இந்த இடத்துல சோர்வுன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்களே. நம்ம தமிழ் அதாவது நம்ம தமிழ் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நம்ம போராட வேண்டிய கட்டாய கட்டாயத்திலையும் நிலைப்பாடுலையும் நம்ம நிற்கிறோம். நம்ம வந்துட்டு அதுதான் எதிர்கொள்ளணும். நம்ம அதே சமயத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு சூழலில் வந்துட்டு நம்ம மக்களை வந்துட்டு எப்படி ஒன்று வழியில் காப்பாற்றித்தானே ஆகணும். நம்ம அதுக்கு வேண்டி இந்த அதிமுக மாதிரி திமுக மாதிரி வந்துட்டு நம்ம விட்டுட்டு போக முடியாது. எங்களை எப்படி ஒன்று காப்பாற்றணும், எப்படி ஒன்று வழி நடத்தி கொண்டு போகணும்ல.
இப்ப இடைத்தேர்தலில் தேர்தல் ஆணையம் சரியா செயல்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நியாயமான முறையில் செயல்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, இது முக்கியமான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க, மகிழ்ச்சி. எப்படின்னா அதிகாரத்தின் பக்கம்தான் நிற்பாங்க, காவல்துறையும் ஆகட்டும் தேர்தல் ஆணையம் ஆகட்டும். தேர்தல் ஆணையர் வந்துட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்துட்டு பணம் வந்துட்டு எப்படி கொண்டு போகிறாங்கன்னு எல்லாமே தெரியும். ஒவ்வொரு பகுதியிலையும் பணத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏங்க பணத்தை கொடுக்குறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு தெரியாத மாதிரி கொடுத்துருங்க, தெரிஞ்ச மாதிரி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமே சொல்லுது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல வந்துட்டு நான் போய் சட்டை பிடிக்கலாம், ஏப்பா பணத்தை கொடுக்காதப்பா அப்படின்னு சட்டை பிடிக்கலாம். சில இடத்துல அந்த வாக்குவாதமாகும், நம்ம தேவையில்லாமல் ஒரு நம்ம மக்களுக்கு தொந்தரவாக தொந்த தொந்தரவாக மாறும். அதனால என்னமோ கொடுத்து தொலை, என்னமோ பண்ணு, எங்கனால முடியும் வெல்றதுக்கு அப்படின்னு ஒரே ஒரு நோக்கத்தில் சிந்தனையில்.